கொல்கத்தாவில் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடி டாக்டரை வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு நியூஸ் தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போயிட்டுருக்கு. நம்மளாம் வந்து பெண்களுக்காக நிறைய பேசுவோம்ல, பெண்களுக்கு சுதந்திரம் வேணும், அதே மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இப்போ என்ன நடக்குது? பெண்கள் என்ன தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து சாதனை படைச்சாலும் அவங்களுக்கு இன்னும் வந்து தனியாக இருக்கிறதுக்கு பயம்தான். இல்லைனா தனியாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கோ, தனியாக ஒரு அன்டைமில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கோ பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடையாது. நடுராத்திரியில் ஒரு பெண் தனியாக நடந்து போனாலே அவளை வந்து ஒரு மாதிரியாக பார்க்குற ஒரு உலகத்தில் தான் நம்ம இன்னும் இருக்கோம். இது பெண்களோட தப்பு இல்லை, அவங்கள வந்து பார்க்குற கண்களோட தப்பு. ஒரு பெண் வந்து வளரும் போதே வந்து நிறைய கனவுகளோட தான் வளருவாள். நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் சாதிக்கணும், இந்த ஒரு உயர்ச்சிக்கு போகணுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து தடையாக இருக்கிறது யார்? ஆண்கள் தானே. எல்லாருமே கேட்குற கொஸ்டின் தான், பெண்ணால் வந்து எல்லாமே சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக எல்லாமே சாதிக்க முடியும். இந்த ஆண்களோட காமக்கண்கள் இல்லைன்னா எங்களால் எல்லாமே வந்து சாதிக்க முடியும். இறந்து போன இந்த டாக்டரும் வந்து 1000 கனவுகளோடு தான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து பாஸ் ஆகி ஒரு டாக்டர் ஆகியிருக்காங்க. 1000 கனவுகளோட அவங்களோட வீட்டிலேருந்து வந்து வேலைக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இந்த வேலை செய்கிற இடத்துல பெண்களுக்கு யார் வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு கொடூரமான மிருகம், அவன் வந்து அந்த மிருகம் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கு. இத்தனைக்கும் போலீஸ் உதவிக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கானான். அவனோட பயோடேட்டா பார்க்கும்போதே தெரியுது அவன் வந்து 4 கல்யாணம் பண்ணியிருக்கான். ரொம்ப அசிங்கம் பிடிச்சவன். அவனால் வந்து வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. அவனோட அம்மா தங்கச்சிங்க எல்லாரும் சொல்கிறாங்க அவனோட பணம் கூட எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் 4 கல்யாணம் பண்ணியிருக்கான். நிறைய தடவை அவனோட பொண்டாட்டிங்களை போட்டு அடிச்சிருக்கான். ஸோ இவனெல்லாம் வந்து எப்படி வேலைக்கு எடுத்தாங்க? ஒருத்தர் வந்து வேலைக்கு எடுக்கும்போது அவனோட பயோடேட்டா என்ன, அவனோட ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி என்ன, அவன் வந்து எப்படி நடந்துக்கிறான் சமூகத்தில், அப்படிலாம் வந்து பார்த்து எடுக்க மாட்டீங்களா? ஒன்லி குவாலிஃபிகேஷன் மட்டும் போதுமா? ஆனால் யாராவது ரெக்கமெண்டேஷன் மட்டும் போதுமா வேலைக்கு எடுக்கிறதுக்கு? ஹாஸ்பிட்டல் ரொம்ப பாதுகாப்பான இடம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அன்டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. எதுக்காக இந்த ஆண்களோட காமக்கண்கள் வந்து பெண்களையே வேட்டையாடிட்டு இருக்குது? ஒரு பொண்ணு தனியாக இருந்தால் சுற்றி யாருமே இல்லைன்னா உங்களுடைய ஆம்பளைத்தனம் வந்து காமிக்கிறதா? அவனும் வந்து ஒரு பொண்ணோட வயத்தில் தான் பிறந்தான். அவனுக்கும் வந்து தங்கச்சி இருக்குது, அக்கா இருக்குது, நிறைய மனைவி வேறு, 1க்கு 4 மனைவி வேறு. அவனை சுற்றி இத்தனை பெண்கள் இருந்தும் எதுக்கு வந்து மற்ற பெண்களை பார்க்கும்போது கேவலமான ஒரு எண்ணம்? இன்றைக்கி கொல்கத்தாவில் நடந்தது இது வந்து முதல் சம்பவம் இல்லை, எத்தனையோ தடவை நடந்திருக்கு. கேரளாவில் ஒரு ஹாஸ்பிட்டல் இது மாதிரி நடந்திருக்கு. நிறைய சம்பவங்கள் வந்து நம்மளை சுற்றி வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து நம்ம பார்க்கும்போது ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பேசுவோம், அதோடு விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன சொல்யூஷன் அதெல்லாம் கிடையாது. நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அடுத்த சம்பவம் வர வரைக்கும் நம்ம அதை மறந்துடுவோம். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் வந்து பெண்கள் இவங்களெல்லாம் பார்த்து பயந்து நம்ம ஒளிஞ்சு ஓடிட்டு இருக்கணும்? எவ்வளோ நாள் தான் இவங்களெல்லாம் எதிர்த்து போராடுறது? அப்படி என்ன தான் போராட்டம் பண்ணாலும் வந்து எதுவுமே மாற மாட்டேங்குது. திருப்பி திருப்பி இதே மாதிரி சம்பவங்கள் தான் நடக்குது. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்யூஷன் இருக்குது. சமூகத்தில் பெண்களுக்கான அவேர்னஸ் தான் வந்து எல்லாரும் வந்து கிளாஸ் எடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க. நீ இப்படி நடக்கணும், நீ இப்படி பண்ணணும், நீ இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பெண்களுக்கான அவேர்னஸ் கிளாஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி ஆண்கள் வந்து சமூகத்தில் எப்படி பிஹேவ் பண்ணணும், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுங்க. அதுதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டாக்டரோட கொலைக்கு வந்து ஒவ்வொரு ஆண்மகனும் வந்து வேதனைப்படணும், எங்கள் வர்க்கத்துலேருந்து இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு.